வணக்கம் மக்களே, welcome back SVSH சமையல் vlogs. இன்னைக்கு நம்ம ரொம்ப டேஸ்டியான ஒரு முட்டை மிட்டாய் தான் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முட்டை மிட்டாய் செய்யறதுக்கு முதல்ல நம்ம கோவா செய்யணும். அதுக்காக இப்போ நான் 1 லிட்டர் ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்திருக்கேன். அதை போட்டுடலாம் கடாயில. நம்ம தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க கூடாதுங்க, அப்படியே தான் காய்ச்சணும். நாங்க பால் போட்டாச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிடலாம். கோவா செய்யறதுக்கு பால் காய்ச்சிட்டு இருக்கு. நம்ம முட்டை மிட்டாய்க்கு 25 பாதாம் 4 மணி நேரம் ஊற வச்சிருக்கேங்க. இதை தோல் எடுத்துட்டு நம்ம பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, பால் நல்லா பொங்க ஆரம்பிக்குது. நம்ம இந்த ஓரம் அப்படியே தள்ளி தள்ளி ஏடெல்லாம் அதுலயே சேர்த்து சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த ஏடெல்லாம் அப்படியே உள்ள தள்ளி தள்ளி நம்ம கிளறி விட விட பால் சுண்டி கோவா வரும் நம்மளுக்கு. பாருங்க, நம்ம 1 லிட்டர் பால் ஊற்றணும். இப்ப பால் நல்லா சுண்டி இவ்வளவுதான் இருக்கு. இன்னும் நல்லா சுண்டி இது கோவா பதத்துக்கு வரணும். பாருங்க, பால் நல்லா சுண்டி வந்துடுச்சு. பாருங்க, ஒரு கோவா கன்சிஸ்டன்சிக்கு வருது. பாருங்க, இது இன்னும் கொஞ்சம் ஆறுச்சுன்னா கெட்டி ஆயிடும். பாருங்க, இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கலாங்க. பாருங்க, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்குள்ள பாருங்க எவ்வளவு கெட்டி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் ஆற ஆற இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆயிடும். நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். இப்ப நம்ம முட்டை மிட்டாய் செய்ய ரெடி பண்ணிடலாங்க. கோவா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ஆறினதும் எப்படி இருக்கு கோவா. 1 லிட்டர் பால்ல நம்மளுக்கு 250 கிராம் வந்திருக்கு. இதுல நம்ம 6 முட்டை உடச்சு ஊத்திக்கலாங்க. பாருங்க, 6 முட்டை உடச்சு ஊத்தியாச்சு. இது நம்ம அப்படியே லைட்டா பீட் பண்ணிடலாம். பாருங்க, இப்ப நம்ம எடுத்த கோவாவை இதுல போட்டுடலாம். முட்டை மிட்டாய்க்கு நம்ம சர்க்கரை இல்லாத பால் கோவா தாங்க எடுக்கணும். உங்களுக்கு ரெடிமேடா கிடைச்சா நீங்க வாங்கி போட்டுக்குங்க. நான் இன்னைக்கு வீட்லயே செஞ்சுதான் போட்டிருக்கேன். இதுல நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். பாருங்க, 250 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை போட்டுடலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்க, சர்க்கரையும் கோவாவும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச முந்திரி பேஸ்ட் போட்டுடலாம். நம்ம வாசனைக்காக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். உங்களுக்கு முட்டை ஸ்மெல் அதிகமாக வரும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வெனிலா எசன்ஸ் கூட போட்டுக்கலாம். ஃபிளேவர் நல்லா இருக்கும். பாருங்க, அவ்வளோதான், எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நம்ம ஒரு பாத்திரத்துல போட்டு கொஞ்சம் திக்கா வர அளவுக்கு சூடு பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிருக்கேன். கடாய் சூடானதும் இல்லை 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். பாருங்க, நெய் சூடாயிடுச்சு. நம்ம கலந்து வச்ச முட்டையை அதில் சேர்த்துடலாம்.
பாருங்க, நம்ம கலந்து வச்சதை கடாயில போட்டு கொஞ்சம் திக்னஸ் ஆகுற வரைக்கும் நம்ம இதை கலரி விட்டுக்கலாம். நம்ம எந்த பாத்திரத்துல வச்சு பேக் பண்ண போறோமோ அதுல நம்ம நெய் தடவி வச்சிடலாம். இது நம்ம கடாயில ஊத்துனதும் நம்ம கைவிடாம கொஞ்சம் கலரணும், இல்லைன்னா அதை அப்படியே ஒரே இடத்துல அப்படியே வேக ஆரம்பிச்சிரும். கைவிடாம கொஞ்சம் கலரிட்டே இருங்க. அவ்வளவுதாங்க, ஓரளவுக்கு நல்லா திக்காய் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் பேக் பண்றதுக்கு இந்த ட்ரே தான் எடுத்து வச்சிருக்கேங்க. அதுல ஃபுல்லா நெய் தடவி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதுல இதை போட்டுடலாம். இது மேல கொஞ்சம் நம்ம பாதாம் போட்டு விட்டுடலாம். அவ்வளவுதாங்க. இதை நம்ம அப்படியே ஓடிஜில வச்சு பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓடிஜி இல்லாதவங்க நம்ம ஸ்டவ்ல எப்பவும் போல எப்போ நம்ம பேக் பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ ஓடிஜில வச்சு தான் பேக் பண்ண போறோம். 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேங்க. ஆயிட்டு இருக்கு pre heat. OTG pre heat ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ண ரெடி பண்ண ட்ரேவை அதில் செட் பண்ணிடலாம். பண்ணி க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க. பேக்கிங்க்கு 180 டிகிரி 45 மினிட்ஸ் வச்சிருக்கேன். இப்போ ஸ்டார்ட் கொடுத்துடலாம். வாங்க, பேக்கிங் டைம் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பரா முட்டை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, ஸ்டிக்கில் ஒட்டவே இல்லை, நல்லா வெந்துருச்சு. இது கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம்.
பாருங்க, கொஞ்ச நேரம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கத்தி வச்சு சைடெல்லாம் அப்படியே எடுத்து விட்டுடலாம். இது நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். எப்படி வந்துட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. உங்க வீட்டுல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.